Hello friends, welcome back to our channel. Sindhu பைரவியில் upcoming review பார்க்கலாம். சிவா வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிறாங்க. அவங்க லவ்வர் தான் அந்த மாதிரி பண்ணாங்க. எல்லா விஷயத்தையும் ப சிந்துக்கிட்ட வந்து கையெழுத்து வாங்கினது எல்லாத்தையும் வந்து அவங்க அம்மா சொல்லிடுறாங்க. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு டென்ஷன் ஆகிட்டு கோவமாயிட்டு போயிட்டுருக்காங்க. இந்த மாதிரி வேலைலாம் பண்ணிங்கன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி அவரும் ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயிட்டுருக்காங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஜாலியாக போயிட்டுருக்காங்க. அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சிந்து இடையில வராங்க. டாக்டர் டாக்டர் என்னை வந்து கோயில் இறக்கி விடு டாக்டர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு அவங்களும் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கோயில் கூட்டிகிட்டு போனால் அவங்க வந்து மண் சோறு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்தீங்கன்னா அவங்க லவ்வர் வந்து அந்த வக்கீல்கிட்ட இருந்து பேசுகிறது எல்லாத்தையுமே கேட்டுடுறாங்க. நம்ம அரவிந்தை வந்து நம்ம எப்படி இருந்தாலும் கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கேட்டார் சிவா. அப்போ எல்லாத்தையும் நீ தான் பண்ணியா அப்படிங்கிற மாதிரி அந்த வக்கீலையும் பிடிச்சி எல்லாத்தையும் கேட்டார். அவரும் எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. இவங்க தான் சார் இப்படிலாம் பண்ணது அப்படிங்கிற மாதிரி எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிறாங்க. அதே போல் ஹாஸ்பிட்டல் போயிட்டு பேசுகிறப்போ நீ என்கிட்ட பேச வரையில எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறப்போ எல்லா தப்பையும் நீ தான் பண்ணி எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் நீ பொய் சொல்லாத, யாரோ உன்கிட்ட பொய் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறப்போ எங்கள் அம்மா எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. அதே போல் வக்கீல் எல்லாமே சொல்லிட்டார் அப்படிங்கிறப்போ வக்கீலையும் கூப்பிட்டு வராங்க. வக்கீலையும் பார்த்துட்டு வந்து ஆஹா மாட்டிக்கிட்டோண்டா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க நினைக்கிறாங்க. இனிமேட்டு ஜென்மத்துக்கும் உன்கிட்ட பேச மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க மாமா என்ன பண்ணுறாங்கன்னா, சிவாவோட மாமா ஆறுமுகத்தை பழி வாங்குறதுக்காக சம்பத்தை கொலை பண்ணுங்கடா இவன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்து அவன் முகத்தை மூடி கத்தியால் குத்திருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் அவங்களும் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அவர் சம்பத்தை தனியாக போயிட்டுருக்கப்போ அப்படியே அஞ்சு பேரும் சேர்ந்து அப்படியே அவங்க முகத்தை மூடி என்ன பண்ணுறாங்கன்னா குத்திடுறாங்க. அவருக்கு அப்படியே ஒரு உடம்பெல்லாம் ரத்தமாயிருது. குத்திட்டு ஆறுமுகம் பேரையும் சொல்லிடுறாங்க. அவர் டக்குன்னு ஆறுமுகம் மேலே வந்து பழியை போட்டுறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. ஆறுமுகம் தான் என்னை வந்து இது மாதிரி குத்திட்டான் அப்படிங்கிறப்போ அடுத்த நாள் வந்து சஞ்சய் வராரு வீட்டுக்கு. இது மாதிரி என்ன சஞ்சய் என் வீட்டுக்கு வந்திருக்குங்கிறப்போ ஆறுமுகத்தை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு கேட்குறப்போ எல்லாத்தையும் சொல்கிறாரு. சம்பத்தை இவர் கத்தியால் குத்திருக்காராம் ப பழி வாங்குற நோக்கத்தில் அப்படிங்கிறப்போ அதெல்லாம் நான் பண்ணலைங்கிறப்போ அதெல்லாம் எனக்கு தெரியாது, சம்பத் வந்து உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காருன்னு அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க.
பைரவியும் எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் சஞ்சய் கேட்குற மாதிரி இல்லை, ஆறுமுகத்தை அரெஸ்ட் பண்ணி தீரணும் அப்படிங்கிறக்காக அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த விஷயம் சிவாவுக்கு தெரிய வந்து சிவாவை வந்துட்டு மும்முரமாக ஆறுமுகத்தை கொண்டு வரணுங்கிறக்காக அங்கே இருக்க எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி கண்டிப்பாக ஆறுமுகத்தை கூட்டிகிட்டு வந்துடும் தான் நினைக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.